சில சில அமல்களை செய்தால் இன்ன இன்ன நன்மைகள் கிடைக்கும் என்று ஹதீஸில் உள்ளன. உதாரணமாக 12 ரக்காத் சுன்னத் தொழுகை தொழுதால் சொர்க்கத்தில் மாளிகை உண்டு என்று வருகிறது. என் கேள்வி என்னவென்றால், இந்த அமல் அல்லது எந்த ஒரு அமலையும் ஒரு முறை செய்தாலும் கிடைத்து விடுமா, அல்லது தொடர்ச்சியாக செய்தால் தான் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறார். அதாவது ஒரு செயலை செஞ்சா இது கிடைக்கும்னு ஹதீஸில் வருதுன்னு வைங்களேன். அந்த மாதிரி வரக்கூடிய ஹதீஸ்கள் வந்து பல வகையில் இருக்கும். பொதுவாக உள்ள ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எந்த ஒரு ஹதீஸ் சொன்னாலும் சரி, யார் தினமும் காலையிலும் மாலையிலும் ஓதி வருகிறாரோன்னு அதில் சேர்த்துருவாங்க. அதில் அந்த தினமும் முன்னால் எடுத்துக்கிறணும். 5 வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த ஓதுங்கன்னு சொன்னால் தினமும் 5 தடவைன்னு எடுத்துக்கொள்ளணும். அந்த ஹதீஸிலேயே ஒரு துவாவை சொல்லி அந்த துவாவை எப்படி சொல்லணும் என்பதும் விளக்கப்பட்ட துவா தான் அதிகமாக இருக்குது. முட்டையா சொன்ன துவாக்கள் இருக்காது. சுபானால் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33 சொல்லுங்க, மொட்டையா இருக்காது. நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது அப்படின்னா தினசரி இரவிலன்னு அர்த்தம் அதுல அடங்கிறதா இல்லையா? அப்படி ஃபாத்திமா நாயக்கி ரசூல்லா கற்றுக் கொடுக்கும் பொழுது நீங்கள் படுக்கைக்கு செல்லும் போது இதை சொல்லுங்கன்னு சொன்னா தினமும் படுக்கைக்கு செல்லத்தானே செய்வாங்க. அது தினமும் செய்யணும், அந்த தினமும் அந்த நேரத்தில் செய்யணும், அப்படி வந்துடும். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு 5 தொழுகைக்கு பிறகும் இதை ஓதுங்க அப்படின்னு சொல்றாங்க. தொழுகைக்கு பிறகு ஓதுங்கன்னா ஒரு நாளைக்கு 5 தடவை ஓத வேண்டி வரும். நீங்க மொத்தத்தில் ஒரு தடவை செஞ்சா பத்தாது, ஒரு நாளைக்கு 5 தடவை செய்ய வேண்டி வரும். அதே மாதிரி டெய்லி செய்யணும். அப்ப இஸ்லாத்தினுடைய எல்லா துவாக்கள் வணக்க சிறப்புகள் எல்லாமே அது வந்து ஒரு வரையறுத்து மார்க்கத்துல சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா அந்த டயத்துல சொல்லுங்க. பொதுவாக சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னா பொதுவாக சொல்லப்படுறதை நம்ம எப்படி விளங்கிக்கிறோமோ அப்படி விளங்கிக்க வேண்டியது. மனிதனுடைய புரிதல்ல வந்து பொதுவாக சொன்னால் வந்து டெய்லிங்கிற அர்த்தம் தான் வரும். ஒரு நாளைக்கு ஒருக்காவது சொல்லணும் வருமே தவிர ஒரே ஒரு தடவை சொல்றதுக்கு வராது. டெய்லி 5 தடவை சொல்லு, தூங்கும் போதெல்லாம் சொல்லு, எந்திரிக்கும் போதெல்லாம் சொல்லு, சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லுன்னு சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் எடுத்துக்கிருவீங்க? சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லணும். லைஃப்ல ஒரே ஒரு தடவை சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லிட்டீங்க, அதோட முடிஞ்சிருச்சா? மர சாப்பிடும்போது சொல்லணுமா? அந்த சாப்பிடுறதுங்கிற செயல் எப்போலாம் வருது அப்போலாம் சொல்லணுமா இல்லையா? அதை வச்சு நம்ம விளங்கிக்கலாம். நம்ம அறிவை கொண்டு என்ன செய்யலாம்? ஒட்டு மொத்தமா இதுக்கு ஒரு ரூல் சொல்லக்கூடாது. நம்ம அறிவை கொண்டு சிந்திச்சோம்னு சொன்னா சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்வார்கள்னு சொன்னா லட்சம் தடவை சாப்பிட்டா லட்சம் பிஸ்மில்லா சொல்லு, தினம் சாப்பிட்டா தினம் பிஸ்மில்லா சொல்லு அப்படின்னு அர்த்தம் வருமே தவிர மொத்தத்தில் லைஃப்லேயே ஒரே ஒருக்கா சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொன்ன உடனே அதனுடைய நன்மை அடைவானு அடைய மாட்டான்.